எல்லாமே நடந்து முடிந்துவிட்டது. இன்று சிலர் முகநூல்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் சில விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டை காப்பாற்றியவர், பெட்ரோல் இல்லாத நேரத்தில், மக்கள் கியூ கியூவாக இருந்த நேரத்தில் நாட்டை பொருளாதாரத்தில் இருந்து காப்பாற்றியவர், அவரை கொண்டு போய் இந்த சிறையில் அடைத்திருக்கிறார்களே, அவரை இந்த குற்றத்தில் அடைத்திருக்கிறார்களே என்று கேட்கின்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. முதலாவது அவர் பொருளாதாரத்தை மேம்படுத்தினாரா, நாட்டை காப்பாற்றினாரா என்கின்ற கேள்விகள் இருக்கின்றன. அதன் உண்மைத்தன்மைகளை நாம் பேச வேண்டும் என்றாலும் அதை ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு நாங்கள் பேசுவோம். நாட்டை காப்பாற்றியவர் என்றே வைத்துக் கொள்வோம். இலங்கையை பொருளாதாரத்தில் இருந்து மீட்டவர் என்றே, பொருளாதார சீரழிவில் இருந்து மீட்டவர் என்றே வைத்துக் கொள்வோம். அப்படிப்பட்டவர் குற்றம் செய்தால் அதனை நாம் அனுமதிக்க வேண்டுமா? ஒரு பிள்ளையை ஒரு வாப்பா பெறுகிறார், பெற்றெடுக்கிறார் ஒரு தந்தை, அந்த பிள்ளைக்கு கல்வி கொடுக்கிறார் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு, அந்த பிள்ளைக்கு செலவழிக்கிறார், அந்த பிள்ளையை வளர்க்கிறார், அந்த பிள்ளைக்கு உணவளிக்கிறார், உடை அளிக்கிறார் என்று சொன்னா, இவ்வளவும் செய்தன்றதுக்காக அந்த பிள்ளையை அவர் துஷ்பிரயோகம் செய்ய முடியுமா? எந்த புள்ளானே, நான் வளர்த்த புள்ளானே, நான் செலவழிச்ச புள்ளானே, நான் இவ்வளவும் செஞ்சு இந்த புள்ளையை வளர்த்த எனக்கு துஷ்பிரயோகம் செய்கின்ற அதிகாரம் எனக்கு இல்லையா என்று அவர் கேட்க முடியாது. நாட்டை நீங்கள் பொருளாதாரத்திலிருந்து முன்னேற்றினீர்கள் என்று இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டாலும், ஒரு உதாரணத்துக்கு ஏற்றுக்கொண்டாலும், நாட்டை மேம்படுத்தினீர்கள் என்று ஏற்றுக்கொண்டாலும், நீங்கள் செய்கின்ற குற்றத்தை நாங்கள் அனுமதிக்க வேண்டுமா என்பதுதான் இங்கே இருக்கின்ற கேள்வி. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேதான். என்னுடைய மகள் ஃபாத்திமா கையை களவெடுத்தாலும் கையை வெட்டுவதுதான் நீதி என்பது. அது யாருக்கும் பாரபட்சம் காட்டுவதல்ல. அந்த நீதிக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க என்பவரும் மஹிந்த ராஜபக்ஷ என்பவரும் மைத்திரிபால சிறிசேன என்பவரும் கோத்தபாய ராஜபக்ஷ என்பவரும் எல்லோரும் சமனாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்பதனை தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஆட்சி நிரூபித்து காட்டியிருக்கிறது இந்த சம்பவத்தின் மூலம். இதிலே குய்யோ முறையோ என்று கத்துபவர்கள் எல்லாம் யார் என்று பார்த்தால், இந்த ரணிலே பிடிச்சிட்டார்கள், அடுத்தது இனி நாம என்ன, நாமெல்லாம் ஒரு சாமானா என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இப்பொழுது சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனானப்பட்ட ரணிலே பிடித்து இப்பொழுது வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கிறார். நாமெல்லாம் எம்மாத்திரம் என்று குற்றமிழைத்த அரசியல்வாதிகள் குறுகி குறுகி குற்றத்தோடு பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணம் தான் இது. அடுத்ததாக இந்த அனுரகுமார